நேற்றைய ஆழ்ந்த உரையாடலுக்கு பின் லாவண்யாவின் உலகம் முழுவதும் கார்த்திக் நிறைந்திருந்தான். அவள் வேலையில் கவனம் செலுத்த முயன்றாலும் அவன் பேசிய வார்த்தைகளும் கண்களில் இருந்த காதலும் அவளது மனதை விட்டு நீங்க மறுத்தது. கார்த்திக் தன் காதலை வெளிப்படுத்த ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்தை திட்டமிட்டான். அலுவலகத்தின் திட்ட வெற்றிக்காக போடப்பட்ட சிறிய பார்ட்டி முடிந்து அனைவரும் கிளம்பிய பின்னே இந்த தனிமையான தருணம் அமைந்தது. லாவண்யா தனது மேஜையில் இருந்த கடைசி ஃபைலை எடுத்து அடுக்கிக் கொண்டிருந்தாள். அவளது இதயம் இப்போது கார்த்திக்கின் அருகில் செல்ல தயாராக இருந்தது. கார்த்திக் மெதுவாக அவள் பின்னால் வந்து நின்றான். லாவண்யா, இன்னும் கிளம்பலையா? நான் உனக்காகத்தான் காத்திருக்கிறேன் என்று சொன்னான். லாவண்யா மெல்ல திரும்பினாள். அவள் முகத்தில் ஒருவிதமான தயக்கமும் அதே சமயம் ஆழ்ந்த எதிர்பார்ப்பும் இருந்தது. ஃபைலை அடுக்கிக் கொண்டிருந்தேன் கார்த்திக், நீங்க? நான் இன்று உனக்காக மட்டுமே காத்திருக்கிறேன் லாவண்யா. அந்த திட்டத்தின் வெற்றி எனக்கு ஒரு வாய்ப்பு. உன்னிடம் என் மனதின் உண்மையை சொல்ல நீ என்னருகில் இருக்க எனக்கு இதைவிட வேறு மகிழ்ச்சி இல்லை. அவன் ஒரு அடி எடுத்து அவளருகில் வந்தான். நாம் பேசிய அந்த ஆத்மார்த்தமான பிணைப்பு, அது இப்போது மிகவும் ஆழமாக உணர்கிறேன் லாவண்யா. உன் அருகில் இருக்கும் இந்த நொடி நான் உலகின் எல்லாவற்றையும் மறந்துவிடுகிறேன். லாவண்யா அவனது உணர்வுகளின் தீவிரத்தை உணர்ந்தாள். அவள் கண்களிலிருந்து தப்பிக்க முடியாது. அவனையே நேருக்கு நேர் பார்த்தாள். நான் உங்கள் வார்த்தைகளில் உள்ள உண்மையை உணர்கிறேன் கார்த்திக். எனக்கு இது ஒரு கனவு போல் இருக்கிறது. ஒரு CEO இவ்வளவு மென்மையாக, இவ்வளவு அன்பாக என் மீது காதல் கொள்வது எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொன்னாள். CEO பதவி என் தொழில் லாவண்யா. என் காதல் நீதான். என் இதயம் உனக்காக மட்டுமே துடிக்கும். தயவு செய்து நீ என்னை நம்புகிறாயா என்று கேட்டான். நம்புகிறேன் கார்த்திக். உங்கள் கண்களில் உள்ள அந்த உண்மையை தவிர வேறு எதையும் என்னால் இப்போது பார்க்க முடியவில்லை என்று சொன்னாள். கார்த்திக் இந்த ஒரு வார காத்திருப்புக்காக ஏங்கினான். அவன் மெல்ல அவளது கைகளை பிடித்தான். அவனது கைகளின் அரவணைப்பு லாவண்யாவின் கைகளில் ஒரு புதிய வெப்பத்தை ஏற்படுத்தியது. உனது கைகள் மிகவும் மென்மையாக இருக்கின்றது லாவண்யா. இந்த மென்மைதான் என் மனதில் உள்ள அத்தனை சோர்வையும் போக்குகிறது. அவன் மெதுவாக அவளை தன் அருகில் இழுத்தான். லாவண்யா எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அவள் முழுவதுமாக அவனது காதலுக்கு சரணடைந்தாள். கார்த்திக் அவளை மிகவும் இறுக்கமாக அணைத்து கொண்டான். இது வெறும் அணைப்பு அல்ல. இது இரண்டு ஆத்மாக்கள் நிரந்தரமாக இணைவதற்கான காதல் உறுதிமொழி.
உன் வாசம், உன் அணைப்பு, இது போதும் எனக்கு. இந்த ஒரு அணைப்புக்காக என் வாழ்நாளே கொடுக்கலாம் லாவண்யா. நீ என் அருகில் இருக்கும்போதுதான் நான் நானாக உணர்கிறேன். என் காதல் உன்னுடையது, நிரந்தரமாக உன்னுடையது என்று ஆனந்தத்தில் கத்தினான். லாவண்யா இந்த அணைப்பிலிருந்து விலகவே விரும்பவில்லை. அவனது அணைப்பிலிருந்த உறுதி அவளது மனதிலிருந்த எல்லா தயக்கத்தையும் விரட்டியது. அவள் இன்னும் இறுக்கமாக அவனை அணைத்து கொண்டாள். கார்த்திக், நானும் உங்களை விரும்புகிறேன். இந்த அணைப்பில் நீங்கள் என் மீது வைத்திருக்கும் அன்பை நான் முழுமையாக உணர்கிறேன் என்று சொன்னாள். அந்த அமைதி நீண்டு கொண்டே போனது. வார்த்தைகள் தேவையில்லை. அவர்களின் இதயங்களின் ஓசை மட்டுமே அந்த அறையில் ஒலித்தது. உனது கண்கள் மிகவும் அழகாக பேசுகின்றது லாவண்யா. என்னிடம் நீ சொல்ல வேண்டிய எல்லாவற்றையும் உன் கண்கள் சொல்லிவிட்டன. லாவண்யாவின் கண்களின் இருப்பு அவளது காதலை மேலும் தீவிரப்படுத்தியது. அவனது மூச்சுக்காற்று அவளது இதழ்களை மெல்ல தொட்டபோது லாவண்யா தனது கண்களை மெல்ல மூடினாள். இது அவனது காதலை அவள் ஏற்றுக்கொண்டதற்கான மெல்லிய சம்மதம். அந்த முதல் தொடுதல் அவர்களுக்குள் ஒரு மின்னதிர்வை ஏற்படுத்தியது. இது இரண்டு ஆழமான ஆத்மாக்களின் இணைப்பு. ஒரு புனிதமான காதலுக்கு உறுதிமொழியாக இருந்தது அந்த முத்தம். லாவண்யாவும் அவனது மெல்லிய முத்தத்தில் தன்னை கரைத்து கொண்டாள். அவளது இதயம் மகிழ்ச்சியில் கரைந்தது. இந்த நொடி எனக்கு போதும் லாவண்யா. நீ என்னவள் என்பதை இந்த நிகழ்வு எனக்கு உறுதிப்படுத்தியது. என் காதல் உனக்காக மட்டுமே பிறந்திருக்கிறது. லாவண்யா மகிழ்ச்சியில், நான் உங்களை முழுமையாக நம்புகிறேன் கார்த்திக். நீங்கள்தான் என் உலகம். உங்கள் அன்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னாள். அவர்கள் இருவரும் சிறிது நேரம் அமைதியாக நெருக்கமாக நின்றார்கள். அலுவலக சுவர்கள் மறைந்து அவர்களின் காதல் உலகத்தின் சுவர்கள் மட்டுமே அவர்களுக்கு தெரிந்தன. முதல் அணைப்பு மற்றும் முத்தம் நிகழ்ந்தன. அந்த இரவு லாவண்யாவுக்கு ஒரு புதிய பிறப்பை கொடுத்தது. கார்த்திக்கின் ஆழ்ந்த அன்பு அவளது இதயத்தில் ஒரு அணையாத தீபமாக எரிந்தது. அடுத்த நாள் காலை அவள் அலுவலகத்திற்கு நுழைந்த போது எல்லாமே புதிதாக தெரிந்தது. அந்த அலுவலகம் இனிமேல் வெறும் வேலை செய்யும் இடமில்லை. அது அவர்களின் ரகசிய காதல் கோட்டை. கார்த்திக் தன் தலைமை நிர்வாக அதிகாரி நாற்காலியில் அமர்ந்திருந்தான். ஆனால் அவனது கண்களின் பார்வை அலுவலக கதவை தாண்டி லாவண்யாவின் வருகைக்காக ஏங்கியது. அவள் உள்ளே வந்தபோது அவனது இதயம் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது. அவன் அவளை பார்த்தான். ஆனால் அவனது பார்வையில் காதல் மட்டுமே இருந்தது, அதிகாரம் இல்லை.
லாவண்யா தனது மேஜைக்கு வந்தாள். சில நிமிடங்களில் அவளது மேஜையில் ஒரு சிறிய காகிதம் இருந்தது. அது கார்த்திக்கின் கையெழுத்து. இன்று மாலை 7 மணிக்கு அலுவலக கட்டிடத்தின் பின்புறம் இருக்கும் பூங்காவில் நான் உனக்காக காத்திருக்கிறேன். வேலை இல்லை, காதல் மட்டுமே. நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன் லாவண்யா. இப்படிக்கு உன் கார்த்திக். அந்த குறிப்பை படித்ததும் லாவண்யாவின் இதயம் துள்ளியது. அலுவலகத்தின் நெரிசலுக்கு நடுவில் இந்த ரகசிய பேச்சு ஒரு போதை போல் இருந்தது. சரியாக மாலை 7 மணிக்கு அந்த பூங்காவில் லாவண்யா காத்திருந்தாள். சில நிமிடங்களில் ஒரு சாதாரண உடையுடன் சிஇஓக்கான எந்த தோற்றமும் இல்லாமல் ஒரு காதலனாக கார்த்திக் வந்தான். அவன் வந்த வேகத்தில் லாவண்யாவின் கைகளை பற்றினான். நீ வந்துவிட்டாயா? நான் எதிர்பார்த்தேன். ஒவ்வொரு நொடியும் உன்னை நினைத்து கொண்டே இருந்தேன் லாவண்யா. அலுவலகத்தின் உன்னை பார்க்கிறேன், ஆனால் உன்னுடன் பேச முடியவில்லை. இது எனக்கு ஒரு பெரும் சவாலாக இருக்கிறது. லாவண்யா அவனது கண்களை பார்த்தபடி, எனக்கும் அதே உணர்வுதான் கார்த்திக். நாம் அருகில் இருக்கிறோம், ஆனால் உலகம் நம்மை பிரித்து பார்க்கிறது. இந்த ரகசியம் ஒரு இனிமையான வழி போல் இருக்கிறது என்று சொன்னாள். நாம் இப்போது ஒரு புதிய பயணத்தை தொடங்கியிருக்கிறோம் லாவண்யா. நான் ஒரு சிஇஓ, நீ ஒரு ஊழியர். இந்த உறவை நாம் யாருக்கும் தெரியாமல் வைத்திருக்க வேண்டும். இது உனக்கு பிரச்சனையாக இருக்காதல்லவா என்று கேட்டான். எந்த பிரச்சனையும் இல்லை கார்த்திக். நாம் செய்யும் ரகசியம் அன்பானது. இந்த ரகசியம் எனக்கு ஒரு துணையாக இருக்கும். நம் காதலை காப்பாற்ற நான் எதற்கும் தயாராக இருக்கிறேன். ஆனால் நீங்கள் அலுவலகத்தில் என்னிடம் எப்படி பேசுவீர்கள்? வேலை பற்றி பேசும்போது என் மனம் காதலை தேடும் அல்லவா என்று சொன்னாள். கார்த்திக் அவளது கைகளை பிடித்துக்கொண்டு, நான் கவனித்துக் கொள்கிறேன் லாவண்யா. நான் உன்னிடம் வேலை பற்றி பேசினாலும் என் கண்கள் உன்னிடம் காதல் மட்டுமே பேசும். என் வார்த்தைகளில் அதிகாரம் இருக்கலாம், ஆனால் என் பார்வையில் அன்பு மட்டுமே இருக்கும். அதை நீ உணர்ந்து கொள்வாயா என்று கேட்டான். உங்கள் கண்களை படித்தால் என் வேலையை நான் மறந்து விடுகிறேன் கார்த்திக். உங்கள் ஒவ்வொரு அசைவிலும் உங்கள் அன்பை நான் உணர்வேன். அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் சிரித்து கொண்டார்கள். இந்த ரகசியம் அவர்கள் காதலுக்கு ஒரு புதிய பரிணாமத்தை கொடுத்தது. சரி லாவண்யா, நாம் சில ரகசிய குறியீடுகளை வைத்துக் கொள்ளலாம். யாருக்கும் தெரியாமல் நம் உணர்வுகளை பரிமாற்றிக்கொள்ள. இது சுவாரஸ்யமாக இருக்குமே. சொல்லுங்கள் கார்த்திக். நான் அலுவலகத்தில் இருக்கும்போது உன்னிடம் கோபமாக பேசுவது போல் நடித்தால் அது உன்னை இன்னும் அதிகமாக காதலிக்கிறேன் என்று அர்த்தம். மற்றவர்களுக்கு நான் ஒரு சிஇஓவாக தெரிவேன், ஆனால் உனக்கு நான் உன் காதலனாக மட்டுமே தெரிய வேண்டும். சரியா என்று கேட்டான்.
லாவண்யா சிரிப்புடன், நான் ஏற்றுக்கொள்கிறேன் கார்த்திக். நான் உங்களிடம் ஒரு பெரிய ஃபைலை கொடுப்பது போல் நடித்தால் அது நான் இன்று உங்களை மிகவும் மிஸ் பண்றேன் என்று அர்த்தம். அருமையான குறியீடு லாவண்யா. ஒவ்வொரு நாளும் நீ அந்த ஃபைலை கொடுக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். நாம் இருவரும் இந்த விளையாட்டை விளையாடுவோம். இது நம் காதலை இன்னும் ஆழப்படுத்தும். அவர்கள் இருவரும் அருகருகே அமர்ந்திருந்தனர். இருவருக்கும் இடையே இருந்த இந்த மெல்லிய காதல் அலை அவர்களை சுற்றியிருந்த உலகத்தை மறக்க செய்தது. நீ அருகில் இருக்கும் இந்த அமைதி எனக்கு ஒருபோதும் சலிப்பை தரவில்லை லாவண்யா. நான் உனக்கு ஒரு உறுதியளிக்கிறேன். இந்த ரகசியம் வெளிவந்தாலும் நான் உன்னை விட்டு ஒருபோதும் விலக மாட்டேன். நாம் இருவரும் இணைந்து இந்த உலகத்தை எதிர்கொள்வோம். நீதான் என் உயிர் என்று சொன்னான். உங்கள் அன்பு போதும் கார்த்திக். உங்கள் நம்பிக்கை எனக்கு பலம். நான் உங்கள் காதலுக்காக வாழ்கிறேன். உங்கள் அருகில் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு ஒரு வரம். அந்த பூங்காவின் இருளில் அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் இறுக்கமாக அணைத்து கொண்டனர். அந்த அணைப்பு அவர்கள் காதலின் ஆழத்தையும் ரகசிய உறவின் இனிமையும் பேசியது. ரகசியம் அவர்களுக்கு ஒரு சுமையாக இல்லாமல் அவர்களின் காதலை சுவைக்க கிடைத்த ஒரு இனிமையான வாய்ப்பாக மாறியது. கார்த்திக் மற்றும் லாவண்யாவின் ரகசிய காதல் இப்போது அலுவலகத்தில் ஒரு மெல்லிய அதிர்வாக பரவியது. அவர்கள் கண்களின் மெல்லிய சந்திப்புகள், ரகசிய குறிச்சொற்களின் மூலம் பரிமாற்றப்படும் காதல் செய்திகள் என அவர்களின் ஒவ்வொரு நாளும் இனிமையாக நகர்ந்தது. கார்த்திக்கின் பார்வையில் உள்ள அன்பு லாவண்யாவுக்கு ஒரு புதிய சக்தியை அளித்தது. ஒரு வெள்ளிக்கிழமை மாலை கார்த்திக் லாவண்யாவுக்கு ஒரு சிறப்பு செய்தியை அனுப்பினான். இன்று இரவு உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது லாவண்யா. வேலையிலிருந்து கிளம்பியதும் நான் அனுப்பும் இடத்திற்கு வா. யாரும் அறியாத நமது இடம். லாவண்யாவுக்கு இந்த ரகசியம் மிகுந்த உற்சாகத்தை கொடுத்தது. அவன் சொன்ன இடத்திற்கு சென்றாள். அது நகரத்தின் சலசலப்பிலிருந்து விலகி ஒரு அழகான அமைதியான கடற்கரை ஓர கண்ணாடி வீடு. அங்கே முழுவதும் மெல்லிய மஞ்சள் விளக்குகள், ரோஜா மலர்கள், மென்மையான இசையும் நிறைந்திருந்தது. அவள் உள்ளே நுழைந்தபோது கார்த்திக் அவளுக்காக காத்திருந்தான். அவன் CEO என்ற அதிகார தோற்றம் இல்லாமல் முழுவதும் காதலில் மூழ்கிய ஒரு மனிதனாக நின்றிருந்தான். வாருங்கள் என் காதல் ராணி, இந்த உலகம் இப்போது நமக்காக மட்டுமே இருக்கிறது. நான் இன்று உன்னுடன் இந்த இரவை முழுமையாக வாழ விரும்புகிறேன் என்று சொன்னான். லாவண்யா அவனது கைகளை பிடித்து அவள் கண்களில் இருந்த அன்பு வார்த்தைகளால் சொல்ல முடியாது. இந்த ஆச்சரியம் நம்ப முடியாதாக இருக்கிறது கார்த்திக். இவ்வளவு மென்மை, இவ்வளவு அன்பு, நான் கொடுத்து வைத்தவள் என்று சொன்னாள்.
நீ என் காதலுக்காக பிறந்தவள் லாவண்யா. நீ என் அருகில் இருக்கும்போதுதான் நான் மிகவும் மகிழ்ச்சியாக உணர்கிறேன். வாருங்கள், உட்காருங்கள். அவர்கள் இருவரும் அருகருகே அமர்ந்தனர். கடல் அலைகளின் ஓசை அவர்களுக்கு பின்னணியில் ஒரு மெல்லிய இசையாக ஒலித்தது. லாவண்யா, உனக்காக இந்த இடத்தை நான் தேர்ந்தெடுத்தேன். இங்கே நமக்கு தடையில்லை. நாம் எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் பேசலாம். நான் ஒரு விஷயம் கேட்க வேண்டும். நம் உறவு, இதில் நீ எவ்வளவு ஆழமாக இருக்கிறாய் என்று கேட்டான். என் வாழ்க்கை முழுவதும் இந்த காதல்தான் கார்த்திக். நீங்கள் ஒரு முறை முத்தமிட்ட போது என் ஆத்மா உங்களை நிரந்தரமாக தேர்ந்தெடுத்து விட்டது. நான் காலையில் எழுந்ததும் உங்கள் முகம் மட்டுமே என் நினைவுக்கு வருகிறது. ஒவ்வொரு நொடியும் நான் உங்கள் குரலை கேட்க உங்கள் அருகாமைக்காக ஏங்குகிறேன். இது வெறும் இருப்பு இல்லை கார்த்திக், இது ஆழ்ந்த பிணைப்பு. நீ எனக்கு கொடுத்த இந்த வார்த்தைகள் என் வாழ்நாள் முழுவதும் போதும் லாவண்யா. உன்னை இழந்து விடுவேனோ என்ற பயம் எனக்குள் சில நேரங்களில் வருகிறது. நீ என்னை தனியாக விட்டுவிட மாட்டாயே என்று கேட்டான். ஒருபோதும் இல்லை கார்த்திக். என் இதயத்தின் பாதி நீங்கதான். நாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று விதி எழுதியுள்ளது. இந்த உலகமே நம்மை பிரித்தாலும் என் காதல் உங்களை வந்து சேரும் என்று சொன்னாள். இந்த உணர்வுபூர்வமான உரையாடல் அவர்களுக்குள் ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கையை உருவாக்கியது. உன் வாசம் ஒருபோதும் சலிப்பதில்லை லாவண்யா. நான் உன் அருகில் இருக்கும்போது நான் ஒரு குழந்தை போல உணர்கிறேன். எனக்கு எந்த கவலையும் இல்லை. அவன் லாவண்யாவின் கண்களில் மெல்ல முத்தமிட்டான். இந்த முத்தங்கள் அவர்களுக்குள் இருந்த காதலை மேலும் தீவிரப்படுத்தியது. லாவண்யா அவன் மீது சாய்ந்தபடி, நீங்கள் எனக்கு இவ்வளவு அன்பை கொடுத்து இருக்கிறீர்கள். இதை எப்படி திருப்பி தருவதென்று எனக்கு தெரியவில்லை கார்த்திக் என்று சொன்னாள். உன் அன்பு மட்டும் போதும் லாவண்யா. நீ என் அருகில் இரு, அதுவே எனக்கு போதும். கார்த்திக்கின் இந்த முத்தம் முந்தைய முத்தத்தை விட ஆழமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் இருந்தது. இது காதலின் ஒப்புதல் மட்டுமல்ல, இரண்டு ஆத்மாக்களின் இணைப்பு. லாவண்யா தன் கண்களை மூடி அவனது அன்பை முழுமையாக பெற்றுக்கொண்டாள். அவனது முத்தம் அவளது மனதின் எல்லா ஆசைகளையும் நிறைவு செய்தது. மெல்லிய இசை அவர்களுக்கு பின்னணியில் ஒலிக்க கடல் அலைகள் அவர்களின் காதலுக்கு சாட்சி சொன்னது. நான் உன்னை முழுமையாக காதலிக்கிறேன் லாவண்யா. இன்று முதல் நாம் இருவரும் ஒன்று. நம் காதலை யாராலும் பிரிக்க முடியாது என்று சொன்னான். லாவண்யா அவனது மார்பில் சாய்ந்து கொண்டாள். அந்த இடத்தில், அந்த நேரத்தில் அவர்களுக்குள் இருந்தது காதல் மட்டுமே. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி.